பரணி நட்சத்திர பெண்களுக்கு ஏற்ற ஆண் நட்சத்திரங்கள். பரணி நட்சத்திர பெண்களுக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் ராசி வாரியாக பிரிக்கப்பட்டுள்ளன. மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம். மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டாம் பாதங்கள். கடக ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம். துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம். மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். திருவோணம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள். திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டுமில்லாமல் பிற முக்கிய பொருத்தங்களையும் ஆலோசிப்பது அவசியம்.